ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் போட்டு பால் கறி பண்ண போகிறோம். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ பட்டர் பீன்ஸு, நாலு உருளைக்கிழங்கு, ரெண்டையும் தனித்தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்க தேவையான பொருட்கள்: கொஞ்சம் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுக்கலாம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்: ரெண்டு தேங்காய் செல், அரை ஸ்பூன் பொரிகடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, நாலஞ்சு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, நாலஞ்சு முந்திரி. இதை பூரா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். பட்டரை சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு பால் கறி ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இந்த பால் கறி தக்காளி சாதம், தேங்காய் சாதம் இதுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, சப்பாத்தி இதுக்கும் தொட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பால் கறி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜிகே மசாலாவிலேருந்து ஒரு பத்து விதமான மசாலா ஐட்டங்கள் தயார் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.